Hi friends, நான் தான் உங்கள் Sivu Varshu.
hi friends, Jaya Murugan. இன்றைக்கி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா அவருக்கு பர்த்டே. அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கோம். எப்பயுமே வந்து கேக் வெட்டுவோம் அப்படின்னு தான் நினைப்பார். இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. யூடியூபர் ஒருத்தர் செலிபிரிட்டி வந்திருக்காங்க. அவங்க சர்ப்ரைஸாக வர வச்சு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அவருக்கு. வாங்க. ஒன்று போதும் அப்படின்னு ஒன்று
ஒன்று ஒன்று போதும், ஒன்று ஒன்று போதும்.
இல்லை சைடில் குத்தி
வெட்டிலாமா?
ஆ
வைக்கலாமா?
வெட்டிலாமா?
நீ வாடா, உள்ள வாடா.
உள்ளே போடா,
சமீர், நீயும் வா.
ஆமாம், நாங்கள் அங்கே போய்
நீ போடா. டேய் நீ தான்டா போகணும், பைத்தியக்காரா.
சமீர் வா.
இப்படி தானே.
ஆ இப்படி சொல்கிறா. மேலே மேலே மேலாப்பில் பார்த்து birthday to you, happy birth.
Happy
நல்லா பிடிச்சிருக்குடா.
birthday to you, happy birthday.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
டேய் அந்த கீழே கீழே அப்புறம் பிடிக்கிறடா.
Birthday.
Advance happy birthday.
ரெண்டு பேரும் பிள்ளைக்கு விட்டு
இன்னும் ஒரு மாசம்.
அப்படியா?
ஒரு வீடியோ போடுங்க.
Okay okay.
பாப்பா கூட்டுங்க.
Happy birthday.
Happy birthday, advance happy birthday.
பார்த்து பார்த்து பார்த்து.
உங்களுக்கு எப்போக்கா பர்த்டே?
எனக்கு ஜனவரி
ஜான்வரி.
ஜான்வரி. உங்களுக்கு ஜான்வரி தானே?
அப்படியா? எத்தனாம் தேதி?
உனக்கு எனக்கு ஆகஸ்ட்.
பொங்கல் அன்னைக்கு.
எனக்கு ஜூனு.
பொங்கல் அன்னைக்கா?
ஏ உட்கார் தம்பி.
ஜூனில் தானே நிறைய பேரோட வருது.
முன்னாடியே வந்துரும். ஒரே மாசத்துக்குள்ள வர மாதிரி இருக்கும் குழந்தைக்கும் அதுக்கும்.
பெரிய குழந்தையா இருக்கும்.
வித்தியாசமான முந்தா நேத்து நிம்மதியா சாப்பிட்டு இருந்தான்.
கேக்கே பயந்துருவேன். அட அக்கா சொல்ல மறந்துட்டேன்.
தண்ணி எடுத்துட்டு வாடா அப்படின்னா தண்ணி எடுத்து போய் கொடுக்குறேன், குடிச்சோடனே பேன் அடிச்சுட்டான்.
சொல்லுங்க. இங்க பாருங்க, சில்லி பொரிச்சிட்டு இருக்கேன். ஜன்னல்ல இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்காரு. அவங்க அங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான்
பேசுங்க பேசுங்க.
அவங்க அவங்க ரொம்ப வருஷமா போட்டுட்டு இருக்காங்க. அவங்க கூட பேசுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
எங்களை யாரும் தெரியுமா? தெரியாது, தெரியலன்னா பரவாயில்ல, இருக்கட்டும்.
பேச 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 சும்மா பேச.
Guys, இப்போ வந்து ஒன்றும் இல்லை, அப்பாவோட பர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸாக நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
இவங்க கொஞ்சம் தயக்க போறாங்க.
அது அவருக்கு தெரியாது. ஆக்சுவலாக அவர் சாமி கும்பிட போயிட்டாரு. அந்த டைமில் வந்து நம்ம வீட்டில் வந்து உட்காந்துட்டோம். அவருக்கு வந்து அது ஒரு சர்ப்ரைஸ் மூமெண்ட்டாக இருந்துச்சு. இருந்துச்சாங்கப்பா?
ஆ கண்டிப்பா.
சர்ப்ரைஸ் மூமெண்ட்டாக இருந்துச்சு.
கேக்கெல்லாம் வெட்டி
கேக்லாம் வெட்டி
எதிர்பார்க்காம
என்ஜாய் பண்ணி பிரியாணி எல்லாம் போட்டாங்க. நிறைய நல்லா இருந்துச்சு.
இன்னைக்கு வந்து என்ஜாய் பண்ணோம். வீட்டில் வந்து biryani special, chicken biryani, chicken chilli, payasam எல்லாமே சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு.
எனக்கு பிடிக்கும்னு பால் பாயசம் எல்லாம் செஞ்சாங்க அக்கா.
ஸ்பெஷலாக செஞ்சுருந்தாங்க.
ஏன்னா எல்லாம் மீன் தான் கேட்டாங்க. ஆனால் அதை செய்ய முடியல.
அது ஞாயிற்றுக்கிழமை செஞ்சது.
ஞாயிற்றுக்கிழமை மீன் வாங்கி போகிறது அது
கண்டிப்பா மீன் அதுக்கு சண்டே விருந்துக்கு வந்துடணும்.
சண்டே வந்து ஒரு பெரிய விலாகா வரும்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்பதால் சிக்கனோட முடிச்சிட்டாங்க.
கண்டிப்பா.
ஞாயிற்றுக்கிழமை வந்து பெரிய ஒரு மீன்.
பெரிய
நான் இன்னைக்கு சாப்பிட்ருக்கே கூடாது.
விருந்து
சரி நைட் ஆயிடுச்சுல, பௌர்ணமி போயிடும், அதனால சாப்பிட்டுக்கலாம்.
நைட் ஆனதுனால ஹெவி இது. ஆமா,
ஞாயிற்றுக்கிழமை மீன் ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்றோம் வந்து.
அது வந்து எனக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க, இங்க இருக்கவங்க யாருக்குமே இல்லையாமா.
யாருக்கு இல்லை? அதான்
ஒன்லி ஒன் அண்ட் ஒன்லி.
அம்முக்கு மட்டும்தான் ஸ்பெஷல்.
எனக்கு மட்டும் ஸ்பெஷல். இன்னைக்கு எனக்கு பிடிக்கும்னு பாயாசம் அதெல்லாம் செஞ்சு வச்சாங்க.
ஆமா,
தேங்க்ஸ்க்கா.
நம்ம வந்து ஃபேமிலியோட சிட்டிக்கே போயிடலாம்.
ஓகே அண்ணா,
ஆமா.
சரி.
இவன் இங்கே சாப்பிட்டோம்.
வாங்க.
கண்டிப்பாக.
ஓகே, அவ்வளோதான் இந்த.
எல்லாத்துக்கும் நான் எல்லாத்துக்குமே தான் சேர்த்து செய்வேன்.
இன்னைக்கு வந்து இவங்க டேடியோட பர்த்டே. யாராவது விஷ் பண்ணும் அப்படின்னா கமெண்ட்ல விஷ் பண்ணிருங்க.
பண்ணுங்க.
இந்த வீடியோ எப்போ அப்லோட் ஆகணும்னு எனக்கு தெரியல. இவன் எப்போ எடிட் பண்ணி போடுவான்னு எனக்கு தெரியல.
Tomorrow morning, tomorrow morning.
Morning போடுவானாமா.
okay, யதார்த்தமாக அதான் யதார்த்தமாக தீனா அம்மாவோட ஃபேமிலிஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா நம்மளோட ஃபேமிலியோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
இன்னைக்கு பர்த்டே முடிஞ்சுச்சு 15. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம ஃபேமிலி தான் அவங்க.
இந்த மாதிரி ரெகுலராக இனி வீடியோ போடுவாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் அவங்க வீடியோ போடுவாங்க. அப்போ தான் மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஆமாம், எங்ககிட்ட வந்து சமைக்கிற வீடியோலாம் கேட்டுருக்கீங்க, எங்களால் போட முடியல.
அது இவங்கள்ட்ட கேளுங்க, இவங்க போடுவாங்க.
இவங்க போடுவாங்க, இவங்க ரெகுலராக போடுவாங்க. கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நிறைய பேர்.
இதுலேயும் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, ஏன் உனக்கு சமைக்க தெரியாதா,
சமைச்சா நல்லா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
நல்லா சமைச்சு கொடுங்க சாப்பிட்றேன்.
சாப்பிடணும்.
நான் கொடுத்துட்ருக்கேனே.
நான் சமைச்சு தரேன் உங்களுக்கு.
சரி நீ சொல்லிடுறா, சொல்றா.
சரி, ஓகே, பாய். நாளைக்கு காலையில் கரெக்டாக 10 மணிக்கு, 10 மணிக்கு, 10 மணிக்கு போட்டுக்கிறேன். 10 மணிக்கு வந்து வீடியோ போட்டுருவேன், எல்லோரும் பாருங்கள். பாய், பார்த்து போங்க.
பாய்.
பாய்
பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
சாரி, சேனலை. பாய்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம்.
பர்த்டே பாய் இங்கே உக்காந்துருக்காரு. பர்த்டே பாய்க்கு பாருங்க, ட்ரெஸ் வந்து நாங்கள் தான், எங்கள் பிள்ளைங்க தான் 2 பேரும் தான் போய் அப்பாவுக்கு ட்ரெஸ் வாங்கணும்னு போய் வாங்கிட்டு வந்தாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்க உங்களோட அவுட்ஃபிட் காமிங்க,
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்க.
அவருக்கு பர்த்டேக்கு அவருக்கு விஷ் பண்ணிருங்க. பாருங்க, அவர் தான் பர்த்டே பாய். பிள்ளைங்க வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. தீனாமு வந்தாங்க. தீனாமு வர சொல்லி சர்ப்ரைஸாக சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. வரமாட்டேங்குது எனக்கு, திக்குது.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். வாங்க பிரியாணி சாப்பிடுவோம். வாங்க பிரியாணி சாப்பிட்லாம். பாருங்க என்னென்ன இருக்குது அப்படின்னா, biryani, chicken biryani, chilli chicken, முட்டை, தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி.
வாங்க சாப்பிட்லாம்.